ஊரு விட்டு ஊரு வந்து நாடு விட்டு நாடு தாண்டி செக்கு மாடு போல நாங்க உழைச்சு பொழைக்கிறோம். உறவுகளை சொந்தங்களை அன்பான நண்பர்களை உதறி வந்து தியாகம் செஞ்சு சம்பாதிக்கிறோம். எந்த நேரமும் தாய் உள்ள சொந்தங்கள் நினப்பு, ஏண்டா இந்த பிறவி எடுத்தோம் ஒண்ணு மனசுக்குள் வெறுப்பு. எந்த நேரமும் தாய் உள்ள சொந்தங்கள் நினப்பு, ஏண்டா இந்த பிறவி எடுத்தோம் ஒண்ணு மனசுக்குள் வெறுப்பு. எங்க நிலைமை யாருக்குமே வந்திட வேண்டாம், நம்ம தங்க தமிழ் நாட்டை விட்டு பிரிந்திட வேண்டாம். எங்க நிலைமை யாருக்குமே வந்திட வேண்டாம், நம்ம தங்க தமிழ் நாட்டை விட்டு பிரிந்திட வேண்டாம். காதல் மனைவி மனசு.